கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. 1 சாமுவேல் புத்தகம் 16வது அதிகாரம் அதனுடைய 14வது வார்த்தையில் இப்படி வாசிக்கிறோம். கர்த்தருடைய ஆவி சவுலை விட்டு நீங்கினார், கர்த்தரால் வரப்பட்ட ஒரு பொல்லாத ஆவி அவனை கலங்க பண்ணி கொண்டிருந்தது என்று காணப்படுகிறது. அருமையான தேவனுடைய பிள்ளைகளை, சவுல் ராஜாவை கர்த்தர் தான் அபிஷேகம் பண்ணினார். இஸ்ரவேல் ஜனங்கள் ஒரு ராஜாவை கேட்ட பொழுது கழுதையை தேடி போன சவுலை சாமுவேலுடன் சொல்லி கர்த்தர் ராஜாவாக அபிஷேகம் பண்ணுகிறார். ஆனால் முதல்லெல்லாம் கர்த்தருக்கு சித்தமாக இருந்த அவர் பிறகு தன்னுடைய படையாளிகளின் வாக்கு, தன்னோடு கூட இருக்கிறவருடைய வார்த்தைகளை, தன்னுடைய மனைவிகளின் வார்த்தைகளை கேட்டு கர்த்தருடைய வார்த்தைகளுக்கு செவி கொடுக்காமல் போனான். இப்போ கர்த்தருடைய வார்த்தைகளை செவி கொடாமல் போன போது அது கர்த்தருக்கு ரொம்பவும் ஒரு மனஸ் விசமனமாக இருந்தது. நாம் 15வது அதிகாரம் அதனுடைய 11வது வார்த்தையில நாம் வாசிக்கும்போது அங்கே எப்படி காணப்படுகிறது? நான் சவுலை ராஜாவாக்கினது எனக்கு மனஸ்தாபமாயிருக்கிறது, அவன் என்னை விட்டு திரும்பி என் வார்த்தைகளை நிறைவேற்றாமற் போனான் என்றார். அப்பொழுது சாமுவேல் மனம் நொந்து ரா முழுவதும் கர்த்தரை நோக்கி கூப்பிட்டார் என்று சொல்லப்படுகிறது. அப்போ இந்த ஒரு மகனை ஒரு ராஜாவாக்கி விட்டு கர்த்தர் மனஸ்தாபப்படுகிறது, நான் ஏன் இவனை ராஜாவாக்கினேன் என்று சொல்லி. அப்போ தன்னுடைய தாசனான சாமுவேல் தீர்க்கதரிசியை பார்த்து அவர் கர்த்தர் தன்னுடைய மனதின் வேதனையை சொல்லுகிறார். அதை கேட்ட அந்த சாமுவேல் தீர்க்கதரிசி ரா முழுவதும் அழுது கொண்டே இருக்கிறார், அழுது கொண்டே. அப்போது பிறகு இந்த சவுலை பார்த்து இங்கே வந்து அந்த காரியங்களை எல்லாம் சொல்லுகிறார். ஆனால் அப்பொழுது சவுல் மனம் திரும்பினவனை போல அவருடைய பாதத்தில் விழுந்து அழுகிறான். அதனுடைய 15வது வசனம் ஒரு 26வது பார்க்கும்போது, அப்போ சாமுவேல் சவுலை பார்த்து, நான் உம்மோடு கூட திரும்பி வருவதில்லை, கர்த்தருடைய வார்த்தையை புறக்கணித்தீர், நீர் இஸ்ரவேலின் மேல் ராஜாவாக இராதபடிக்கு கர்த்தர் உம்மையும் புறக்கணித்து தள்ளினார் என்று சொல்லப்படுகிறது. அருமையான தேவனுடைய பிள்ளை, கர்த்தருடைய வார்த்தையை தள்ளின போது கர்த்தர் அவனை தள்ளினார். அதே போல தான் நான் நம்முடைய வாழ்விலே நாம் ஒருவேளை ரட்சிக்கப்பட்டு வந்த அந்த ஒரு சமயத்தில் கர்த்தருடைய வார்த்தைகளுக்கு நாம் கீழ்ப்படிந்து ஆண்டவர் என்ன சொன்னாலும் கேட்டு அந்த நம்ம பொய் சொல்லாமல் பரிசுத்தமாய் நடந்து கொண்டிருந்தோம். ஆனால் காலங்கள் போக போக நம்முடைய வாழ்க்கையில் சின்ன சின்ன பாவங்கள் வந்து ஏறி நாம் கர்த்தருடைய வார்த்தைகளை தள்ளி நம்முடைய சொந்த இஷ்டப்படி நடக்கும் பொழுது, ஆனால் முதலில் இருந்த ஆவியானவர் அப்படியே இருப்பார் என்று நாம் நினைக்க வேண்டாம். ஆண்டவரால் அனுப்பப்படுகிற அந்த கெட்ட ஆவி நம்ம மேலே வந்துவிடும். அதனால் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளை, நாம் எங்கே இருந்து விழுந்தோம் என்று நோக்கி திரும்பவும் தேவனுடைய சமூகத்திலே வந்து ஆண்டவருக்கென்று வாழ்ந்து அந்த பரிசுத்த ஆவியை நாம் பெற்றுக்கொண்டு தேவனுடைய ராஜ்யத்திலே போக கர்த்தர் நமக்கு ஒவ்வொருவருக்கும் கிருபை அருளுவாராக. ஜெபிப்போம். எங்களை மிகவும் அன்பாக நேசித்து வழிநடத்துகிற நல்ல தகப்பனே, ஆண்டவர் இந்த செய்தியை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளும் உம்முடைய கரங்கள் தருகிறேன். ஆண்டவரே, தாங்கள் ரட்சிக்கப்பட்டு ஆண்டவரை அபிஷேகம் பிராபிச்சு வந்த அந்த நாளில் இருந்ததை விட அவர்கள் உலகமாக வாழ்ந்து உலகமாக ஆண்டவரே வாழ தொடங்கினார்களானால் அவர்களை மன்னித்து ஆண்டவரப்பா உம்முடைய ராஜ்யத்திலே நீர் சேர்த்து கொள்ள வேண்டும். ஆண்டவரப்பா, எந்த ஒரு அசுத்த ஆவிகளும் ஆண்டவரப்பா துர்ச்செய்திகளும் இவருடைய வாழ்க்கையில் வராதபடி ஆண்டவரே, உம்மால் அனுப்பப்பட்ட பரிசுத்தாவியை மட்டும் பெற்றுக்கொண்டு உமக்காக வாழ கிருபை கொடுங்கப்பா. ஆண்டவரே அப்பா, வழிகளில் எல்லாம் ஆண்டவரே உம்மை நினைத்து கொண்டு ஆண்டவரே எங்களுடைய வாழ்க்கையை பரிசுத்தப்படுத்திக் கொள்ள எங்களுக்கு கிருபை தாங்க. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கும் போது ஜெபத்தை கேட்டு பதில் தாரும் ஜீவனுள்ள தகப்பனே, ஆமென்.